Welcome back to Ela Photography. நம்ம நாட்டு மாட்டு சந்தை காணொலி இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம நாட்டு மாட்டு சந்தைக்குள்ளே தான் இருக்கோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்கண்ணா.
நம்ம இன்னைக்கு பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணியில் நம்ம என்னென்ன மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க, விலை நிலவரம், அது எத்தனாவது ஈத்து?
சரி சார், ஒரு நாட்டு மாடு கண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்கண்ணா.
சரிங்க.
கண்ணு மூணாவது நேற்றுங்கண்ணா. மாடு வந்து கறவைக்கு 2.5 3 கறக்குங்கண்ணா. எந்த தப்பு தான் கால் தொடுக்கணுங்க. விலை பார்த்தீங்கன்னா 67,000 ரூபா சொல்லுதுங்கண்ணா. யார் வேணா பிடிச்சிக்கலாங்கண்ணா.
சரிங்க.
போனால் நல்லா போனாங்கண்ணா.
இன்னைக்கு ஒரு மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், ஒரு மாடு தான் கொண்டு வந்துருக்குதுங்கண்ணா.
இது பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு இது எத்தனாவது?
இல்லை, ஃபஸ்ட் டைம் வரேங்கண்ணா.
ஃபஸ்ட் டைம் வரீங்க.
ஃபஸ்ட் டைம் வரேங்கண்ணா.
சரிங்க.
திருப்பூர் சந்திராபுரங்கண்ணா. கண்ணு 10 நாள் ஆச்சுங்கண்ணா. காலங்கண்ணுங்க.
காலக்கண்ணுங்களா?
காலக்கண்ணுங்கண்ணா.
10 நாள் கண்ணு. பால் எத்தனை லிட்டர் கறக்குங்க?
3 2.5 கேரண்டிங்கண்ணா.
3 2.
3 2.5 கேரண்டிங்கண்ணா. ஆமாம், கவு தொடுக்கணுங்கண்ணா. நான் 67 சொல்லுங்கண்ணா.
இந்த மாடு திருப்பூர்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா உங்கள் பேர் அப்படியே உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுறீங்களா?
அண்ணா, நம்ம பேர் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண், திருப்பூருங்கண்ணா, சந்திராபுரம்.
சரிங்க.
ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9655545879ண்ணா.
9. ஓகேங்க. வேறு நம்பர் இருக்காங்கண்ணா?
வேறு நம்பர் 99 439 55879ங்கண்ணா.
ஓகேங்க. சரிங்க. நன்றிங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா மாடு நம்மளுங்களா அது?
நம்மளதாண்ணா.
அண்ணா என்ன விலை சொல்கிறீங்க, எத்தனாவது ஈத்து?
69 ரூபா சொல்லுச்சுண்ணா. ரெண்டா நேற்றுண்ணா.
சரிங்க. பல் எத்தனை பல் போட்டிருக்குங்கண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணா. இப்போ தான் வரம்போ.
பல்லு சேர்ந்து. ஓகே. இது எத்தனை லிட்டருங்கண்ணா பால் கற கொடுத்து?
பால் 3 லிட்டர் வரணும். 3 லிட்டர் வரும், 6 லிட்டர் வரும்.
3 லிட்டரு. கன்று எத்தனை நாள் ஆச்சுங்க?
கண்ணு கிடையாது இருக்கணும்ண்ணா.
கன்று கிடாரி கண்ணுங்க.
என்ன கிடையாது இருக்கணும்.
எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா கன்று போட்டு?
கண்ணு போட்டு இதோட 5 நாள் ஆச்சுங்க. கிடையாது இருக்கணும்.
சரிங்க. எங்கேருந்து கொண்டு வரீங்க?
பி உடையாடி பக்கத்தில் பாரப்பட்டியிலேருந்து வர்றாங்க.
புரியலைங்கண்ணா, ஒன் மோர் டைம் சொல்லுங்கள்.
பாரப்பட்டி,
பாரப்பட்டி.
கரூர் வந்துங்க. கரூர் பக்கத்தில்.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுறீங்களா?
97 86 77 20 19.
97 86 77 20 19. வேறு நம்பர் இருக்குங்களா?
அவ்வளோதாங்க.
சரிங்க.
பேர் சிவா. பேர் சிவா பாரப்பட்டி. எல்லாம் பதுசாக இருக்கும் மாடு. எங்கே வேணால் கறக்கலாம், எங்கே வேணால் வந்து பார்க்கலாம்.
சரிங்க.
பதுசான மாடுங்க. யார் வேணால் கறக்கலாங்க. யார் வேணால் தொடலாம். எல்லாம் அதெல்லாம் தேவலாங்க. யார் வேணால் தொடலாம். பதுசான மாடுங்க.
குழந்தை கூட பார்க்கலாங்க.
சரி சரிங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா
விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
வரும் 69 ரூபா சொல்லிச்சுங்க.
69.
ம். கண்ணு கடி இருக்கணும்.
ஒரு மாடு வாங்கணும்னா நம்ம எப்படிங்கண்ணா பார்த்து வாங்குறது ஒரு மாட்டை வந்து?
சுழி பார்க்கணும், அசு சுழி பார்க்கணும், உடனே விலங்கு பார்க்கணும், காலு சுழி பார்க்கணும், நீர் சுழி பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து அந்த மாடு வாங்கணும். பல்லு பார்க்கணும், 6 பல்லு 4 பல்லு பார்க்கணும். பல்லு கொஞ்சம் திருவி இருக்கும், அதுவும் பார்க்கணும். கல் ஒரு பல்லு நுணுங்கி இருக்கும், அதுவும் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து மாடு வாங்கணும்.
பல்லு என்ன காரணத்துக்காக பார்க்குறாங்க?
வந்து நம்ம வயசாகுதுன்னு வச்சுக்கவே, நம்ம சின்ன வயசு இள வயசு கொஞ்சம் மீடியமான வயசுன்னு சொல்கிறாங்கள, அது மாதிரி அது மாட்டுக்கும் பல்லு சேர்ந்துருச்சுன்னா அது கூட ஒரு குரூப் வயசு முடிஞ்சிருச்சு, அவ்வளோ.
சரி. ஆனால் பல்லை வச்சு வயசை கண்டுபிடிக்க முடியாது.
ஆஹா, அப்படிலாம் கண்டுபிடிக்க முடியாது.
சரி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சரிங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
மாடு எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
தாராபுரத்தில், செல்லாம்பாளையம் தாராபுரத்துலேருந்து கொண்டு.
செலாம்பாளையம் தாராபுரம். ஒரு மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஒரு மாடு தாங்கண்ணா கொண்டு வந்து.
எத்தனை இப்போ காலை சேர்த்துற மாதிரிங்களா இல்லை எப்படிங்க?
சனைங்கண்ணா.
சனைங்களா? எத்தனை மாதம் சனைங்க?
நம்மனு சனைங்க. இன்னும் ஒரு 5 நாளில் ஈனிருங்க.
புரியலைங்க. 5 நாளில் கன்று போட்டுரும்.
ஆமாங்க.
பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்குதுங்க?
நான் பல்லு சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. இது எத்தனாவது ஈத்துங்க?
நான் இது ஒரு 6வது ஈத்து.
6வது ஈத்து. என்ன விலைன்னு கொடுக்குற மாதிரி?
60 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
சரிங்க, அனுசரித்து கொடுத்துக்கலாம்.
பார்த்து அனுசரித்து வந்தோம்னா கொடுங்க.
அப்படியே உங்கள் பேரும் உங்கள் கான்டாக்ட் நம்பரும் சொல்லிடுறீங்களா?
நம்ம பேர் ஜெயச்சந்திரங்கண்ணா.
சரிங்க
நம்ம கான்டாக்ட் நம்பர் 97 50 97 91 37ங்க.
சரிங்க சரிங்க. வேறு நம்பர் இருக்குங்களா?
இல்லை, இது ஒரு நம்பர்.
சரி, உங்கள் பேருங்க?
ஜெயச்சந்திரங்கண்ணா.
ஜெயச்சந்திரன்.
ஆமாங்க.
தாராபுரத்துலேருந்து கொண்டு வந்துருக்கீங்க.
தாராபுரத்தில் செல்லாம்பாளையம்னு சொல்லிட்டு, தாராபுரத்துலேருந்து உடுமலை போகிற வழியில் செல்லாம்பாளையம்னு சொல்லிட்டுங்கண்ணா.
தாராபுரத்தில் எந்த இடத்துலைங்க? செல்லாம்பாளையம். சரிங்க, நன்றிங்க.
ஓகே, நன்றி.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா, இன்றைக்கி நம்ம பழையோட்டு நாட்டு மாட்டு தாவணிக்கு எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா 4 கொண்டாந்துருக்குறேங்க.
4 கன்றுக்குட்டி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க
எல்லாம் என்னென்ன விலைங்கண்ணா? எத்தனை மாத கன்று இதெல்லாம்?
அண்ணா, எல்லாம் ஒரு வருஷம் கண்ணுங்கண்ணா.
ஒரு வருஷத்து கன்றுங்க. எல்லாம் என்ன விலைன்னா கொடுக்குற மாதிரிங்க?
அண்ணா விலை ஒன்று 27 ரூபாய்ங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
ஒன்று ரெண்டு 22 ரூபாங்க.
அப்படியே எது எதுன்னு காட்டி சொல்லிடுறீங்களா?
ஒன்று 25 ரூபா. அந்த காராம்பசு கன்று வந்து 22 ரூபாய்ங்க.
இது 22ங்க.
ஆமாங்க.
சரிங்க. இதுங்கண்ணா?
இது 22 ரூபாய்ங்க கிடாரி.
இது 22 கெடாரி. இது 27.
அது 27 ரூபாய்ங்க.
இது கெடாரிங்களா?
அது கிடாரிங்க.
சரி. இது என்ன விலைங்க?
அது 25 ரூபா.
25ங்க.
கேட்டாங்கன்னா அனுசரித்து கொடுத்துக்கலாங்க.
ஆ, அனுசரித்து கொடுத்துலாங்க.
சரிங்கண்ணா. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களா?
நான் ஃபோன் நம்பர் 9025124936.
சரிங்க சரிங்க. ஆ ஓகே ஓகே. அப்படியே உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணா.
பேர் தமிழ்வாணங்கண்ணா.
ஆ, ஊருங்கண்ணா?
சிக்காம்பாளையம்.
ஓகே, நன்றிங்க. போன வாரம் மாடு ஓட்டது
ஆ, சேல் ஆயிடுச்சுங்கண்ணா.
சேல் ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சுங்க.
சரிங்கண்ணா. இந்த வாரம் போடுவோங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
ஆ, சரிங்க.
சரிங்க, நன்றிங்கண்ணா.
ஆ, நன்றிங்க.
அப்படிங்க பக்கத்தில் வந்து.
வந்துட்டுங்க.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா, நம்ம இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கோம்?
நான் இன்னைக்கு ஒரே ஒரு மாடு தானே கொண்டு வந்திருக்கேங்க.
சரிங்க. இந்த செவலக்கண்ணுங்களா?
செவல மாடுங்க.
செவலமா. சரிங்க. இது எப்படிங்கண்ணா விலை, என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா ஒரு 70 ரூபாய்னா கொடுத்துர்லான்ட்டுங்கண்ணா இந்த மாடு.
சரிங்க. இது எத்தனை பல்லுங்கண்ணா, எத்தனாவது ஈத்து போடும்?
அண்ணா பல்லு கடை செய்யுதுங்க. மூணா நீத்துங்கண்ணா.
சரி, 3.
பால் ஒரு 3 படி இருக்குங்கண்ணா.
சரிங்க. இப்போ கண் இருக்குதுங்களா இல்லை சனிங்களா?
கண்ணு இல்லைங்கண்ணா, உனக்கு இனிமேல்ட்டு கண்ணு போடுங்க. ஒரு 5 நாளில் போட்டுருங்க.
சரிங்க
யார் வேணால் லேடிஸே யார் வேணாலும் கறந்துக்கலாங்கண்ணா. ரொம்ப சாதுவான மாடு தாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பரு, உங்கள் கான்டாக்ட் நம்பரு.
அண்ணா 9384785501ங்கண்ணா.
ஓகேங்க. சரிங்க. ஓகேங்க. அப்படியே நீங்கள் உங்கள் பேருங்க?
அண்ணா என்னோடய பேர் தினேஷுங்கண்ணா.
ஆ ஓகேங்க. ஊர் நத்தக்கடை.
ஊர் நத்தக்கடை.
சரி.
வணக்கம்.
நம்ம ஊருக்காரங்க.
அண்ணா, நம்ம எத்தனை மாடுங்கண்ணா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம்?
அன்னைக்கு 6 கன்று கொண்டு வந்துருக்கிறேன்.
6.
3 காலக்கன்று, 3 கிடாரி கன்று.
சரிங்கண்ணா. காளைக்கண்ணெல்லாம் எப்படிங்கண்ணா விலை? அப்படியே காளைக்கண்ணையெல்லாம் காட்டி சொல்லிடுறீங்களா?
இது ரெண்டும் 60 ரூபா சொல்லுது.
எதுங்கண்ணா? இது ரெண்டுங்களா?
இது ரெண்டும்.
இதுவும் இதுவும் 60 ரூபாய்ங்க.
ஆமாம், அது 22 ரூபா சொல்லுது.
சரிங்க.
அதை
அது தனியாக 22 ரூபா. அது மயில.
அது மயில.
சரிங்க
கிடாரி கன்று, செவலக்கன்று 3 கன்று இருக்குது.
சரிங்க. அதெல்லாம் விலைங்க?
அந்த கோடு வந்து 25, இது 23, இது 20 படுத்துருக்கிறேன்.
சரிங்க சரிங்க. சரி.
அது வந்து 25ங்களா? அது 25, இது வந்து 23.
அடுத்தது 23, படுத்திருக்கிறது 20.
இதெல்லாம் எப்படிங்க, எத்தனை எத்தனை மாதங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு வருஷம்தான் இருக்கு.
எல்லாம் ஒவ்வொரு வருஷம் தாங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா. அப்படியே உங்கள் பேருமே எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
என் பேர் செல்வம், கொங்கம்பாளையம்.
சரிங்க சரிங்க
நான் கன்றுக்குட்டி வியாபாரி. கிடாரிக்கன்று காலக்கன்று தெளிவாக வாங்கியாந்து கொடுப்பேன்.
சரிங்க. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்க.
97 15 86 20 28.
97ங்க 15 86 20 28.
இதுலேயும் வந்து வேணாலும் வாங்கிக்கலாம்.
வந்து இப்போ கிடாரி கன்று காளைக்கன்று வந்து கண்ணு மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுவீங்க.
ஆமாம், கண்ணு தான் தெளிவாக இருக்குது, வாங்கி கொடுப்பேன்.
வேறு எந்த?
சந்தையில் இங்கேயும் வாங்கலாம், குண்டடம் வாங்கலாம், திருப்பூர்லேயும் வாங்குவேன், ஈரோட்லேயும், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சரி. வீடு எங்கேங்கண்ணா இருக்கு?
வீடு வந்து விஜயமங்கலத்துக்கு ஊத்துக்குளிக்கு சென்டரில் கொங்கம்பாளையம்.
சரிங்க, நன்றிங்க.
இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் விலை கேட்டாச்சு. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு நம்ம பழையகோட்டை நாட்டு மாட்டு தாவணிக்கு எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கோம்?
அண்ணா 4 மாடு கொண்டாந்தண்ணா.
ஓகேங்கண்ணா. அப்படியே ஒவ்வொரு மாடு அதனுடைய விலைகள்லாம் சொல்லிடுறீங்களா?
ஆமாண்ணா. இந்த மாடு கிடேரி கண்ணுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
60 ரூபா சொல்லுது.
60 ரூபாய்ங்க.
ஆ ஆ கிடேரி கன்று.
கெடாரி கன்று இருக்குதுங்களா? கெடாரி கன்று எதுங்க? எதுங்க கெடாரி கன்று?
அந்த கன்று.
அதுங்களா கட்டி இருக்கிறது.
ம் ஆ
இது 60 ரூபாய்ங்களா?
60 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்கண்ணா.
சரிங்க.
ம் விலை 65 ரூபா சொன்னேன்.
இது ஓகேங்கண்ணா. இது எத்தனை பல்லுங்கண்ணா? எத்தனாவது?
மூணாவது ஈத்து கடை முளைப்புங்க.
சரிங்க. கடமலை.
ம்
பால் நேரத்துக்கு எப்படிங்க?
கறவைக்கு ஆளணைக்கு தேவையில்ல, கண்ணுக்கு போக நேரம் 2 லிட்டரு கறக்கும்.
சரி. இன்னொரு மாடுங்கண்ணா. அண்ணா, இது எத்தனாவது ஈத்து? எத்தனை?
அண்ணா இது மூணாம் நீத்து 50 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்க.
சரிங்க. கொடுத்தாச்சுங்க.
கொடுத்தாச்சு. சேனை இன்னும் ஒரு 20 நாள் அவங்க கண்ணு போடு.
20 நாள் கன்று போட்டுரு.
ஆ
இது எத்தனை பல்லுங்கண்ணா?
கடை முளைப்புண்ணா இது.
கடை முளைப்பு.
ஆமாம்.
சரிங்க. இது கொடுத்தாச்சுங்க.
ஆ கொடுத்தாச்சு.
இன்னொன்றுங்கண்ணா வேறங்க? இந்த மாடு எப்படிங்கண்ணா? எத்தனை?
அண்ணா செனைங்க இன்னும் ஒரு வாரம் அவன் கண்ணுங்கண்ணே.
சரிங்க.
கறவைக்கு ஆளணைக்கு தேவையில்ல, 2 நேரம் ஒரு 5 லிட்டரு வரும்.
5 லிட்டர் வருங்க.
50 ரூபான்னு கொடுத்துட்டுண்ணா.
50 ரூபாய்னா கொடுத்துர்லாங்க.
ஆ கொடுத்தாச்சு.
இதுக்கு கன்று இருக்காங்கண்ணா?
செனைங்க நிறமாக செனைங்க.
செனை. Okay okay. 2.5 2.5 litre கறக்கும் ஒரு நாளைக்கு.
ஆ நேரம் 5 படி வரும்.
5 லிட்டரு.
5 படி.
எதுக்குறதுனா கம்பெனி எழுதக்கூடாது.
ஆனால் அப்படியே நம்ம கான்டாக்ட் நம்பர், நம்ம பேர்.
அண்ணா நம்ம பேர் பிரகாஷுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
எடப்பாடி பக்கம் அரியாமலைங்க.
சரிங்க.
நம்ம ஃபோன் நம்பரு 96 550 751 48ங்கண்ணா.
சரிங்கண்ணா. 550 751 48.
48ங்க.
நம்ம இன்னைக்கு 3 மாடுகள் இப்போ காமிச்சிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
3 மாடுகள் கொண்டு வந்திருக்கு.
ஆமாங்க. 3 மாடு ஒரு காளைக்கன்று கொண்டாங்க.
ஒரு காலக்கண்ணு.
ஆ அதான் அந்த கன்று அதுவும் கொடுத்தாச்சு.
காலக்கண்ணு எதுங்கண்ணா?
ஆ அது 18 ரூபாண்ணா.
கொடுத்தாச்சுங்க. அது என்ன விலைக்கு கொடுத்ததுங்க? 18. அது ஒரு வருஷத்துக்கு கண்ணாங்கன்னா எப்படிங்க அது?
8 மாதம்.
8 மாதத்துக்கு கண்ணு 18 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
ஆமாங்க.
காலக்கண்ணு இன்னும் இருக்காங்கண்ணா?
காளைக்கன்று பூச்சிக்காலை இதெல்லாம் நம்மகிட்ட வீட்டில் இருக்குண்ணா.
சரிங்க.
எது வேணாலும் வாங்கிக்கலாங்க நம்மகிட்ட.
சரிங்க. நிறைய பேர் காளை தான் கேட்குறாங்க.
காளை பூச்சிக்கால் நம்மகிட்ட அதிகமாக இருக்குண்ணா.
சரிங்க.
சரிங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா. நன்றிண்ணா. நன்றி.
அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அண்ணா, மாடு எங்கேருந்துங்கண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க.
சிவகிரிங்க. அண்ணா, ஒரு மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்களாங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, ஒன்று தாங்கண்ணா.
அண்ணா, இது என்ன விலைன்னா கொடுக்குற மாதிரிங்கண்ணா? எத்தனை?
அண்ணா 63ங்கண்ணா.
சரிங்க.
மூணாவது ஈத்துங்க.
3000ங்க.
நேரம் 4 லிட்ரு வருங்க.
சரிங்க.
கண்ணுக்கு போக 3 லிட்ரு கறக்கலாங்க.
3 லிட்டர் கறக்கும்.
ம்.
இது என்ன மாடு வகையறாங்கண்ணா? அது நல்லா நாட்டு மாடு தான்.
அண்ணா நாட்டு மாடு தாங்கண்ணா. ம்.
சந்தன பிள்ளை என்ன சொல்லுவாங்க?
என்னங்க என்னங்க?
சந்தன
இல்லை இல்லை இல்லைங்க, மயிலைங்க. ம்
மயிலக்காவா மயில மாடு. நேரத்துக்கு எவ்வளோங்கண்ணா?
4 லிட்டருங்கண்ணா.
4 லிட்டருங்க. நேரத்துக்கே 4 லிட்டருங்க.
ஆமாங்க, ஒரு நேரத்துக்கு என்ன 4 லிட்டருங்க.
4 லிட்டருங்க.
கண்ணுக்கு போக 3 லிட்டர் வருங்க.
சரி சரி சரி. இது கொம்பெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுலே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், வித்தியாசமான மாடுங்க, அருமையாக இருக்குங்க. குழந்தைங்க வரைக்கும் கறக்கலாம், ஒன்றும் எந்த இதுவும் கிடையாது. ஆமாம்.
பிரச்சனை இல்லைங்க. அண்ணா அப்படியே நம்ம ஃபோன் நம்பரும் சொல்லிடுறீங்களா? Contact number.
அண்ணா குணசேகரங்கண்ணா, 73 73 29 05 05ங்க.
சரிங்க சரிங்க.
சிவகிரிங்களா?
ஆ, சிவகிரிங்க.
வேறு நம்பர் இருக்காங்கண்ணா?
இல்லை இல்லைங்க, ஒரே நம்பருங்க.
இது ஒன்று தான். ஏதாவது வேறு மாடு இருக்காங்கண்ணா நம்மக்கிட்ட?
இல்லை இல்லைங்கண்ணா, அது ஒன்று தாங்க.
இல்லைங்க. இது நாட்டு மாடு சந்தைக்கு பார்த்தா ஃபஸ்ட் டைம் வரீங்களா எப்படிங்கண்ணா?
இல்லைங்கண்ணா, நாங்கள் வரோம், ரெகுலராக வருவோங்க.
ரெகுலராக வருவீங்க. நன்றிங்கண்ணா.
ஆ.
இந்த மாடு சிவகிரியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நேரத்துக்கே 4 லிட்டர் கறக்குது. அதனால் வேணுங்கிறவங்க பாருங்க. 60,000 ரூபா. 60,000 தானே சொன்னாங்க? 60,000 ரூபா. நீங்கள் முன்ன பின்ன அனுசரித்து பேசி வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன், அதில் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வாரம் சேலான முதல் மாடு ஜெய் ஃபார்ம்ஸாக வாங்கியிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு பழையோட்டை நாட்டு மாடு தாவணிக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு 6 மாடு கொண்டு வந்தேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இந்த பூஜை போட்ட மாடு 69,000 ரூபாய்க்கு கொடுத்தனுங்கண்ணா.
அதோடைய விலை? சரிங்கண்ணா.
அது பாருங்க, இது பெரிய மாடு, இது 95,000 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
5,000 ரூபா சொல்கிறேன்.
95,000ங்க.
நல்ல பெருவட்டு மாடு, நல்ல மாடுங்க.
சரிங்கண்ணா. இது எத்தனை பல்லுங்கண்ணா? எத்தனை ஈத்து?
ரெண்டாம் நேற்று கடப்பில் முளைக்குதுங்க.
சரிங்கண்ணா. இதுக்கு இப்போ கண்ணாங்கண்ணா? இப்போ பால் கண்ணு மாடு, காளை கண்ணு.
கண்ணு மாடுங்கண்ணா. கண்ணு காலக்கண்ணு. ஆமாங்க, கண்ணு பாருங்கண்ணா, அங்கே நிற்கிதுங்க.
கண்ணு எங்கேங்கண்ணா இருக்கு?
சரிங்கண்ணா. இதுங்க?
இது நல்ல பழைய டைப் மாடு. இது மூணு கன்று காலக்கண்ணுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது 75 ரூபா ஃபைனலாக சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது நல்லா கறக்கும், 3 லிட்டர் கறக்குங்க நல்லா.
சரிங்க. இதோடைய கன்று வந்து இது காரி.
அது பாரு, இது மூணு கன்று அந்த காரி கண்ணுங்க,
இது கடாரியாங்கண்ணா? காளை.
காலக்கண்ணுங்கண்ணா.
காளைங்க. காளைக்கன்று. இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
அண்ணா அந்த கடை அது வரைக்கும் இது போக இந்த கிடரி வந்து 65,000 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
கண்ணு வந்து கிடரி கண்ணுங்க, நல்லா கறக்கு.
சரிங்க. சரிங்கண்ணா.
அது போக இது காரம், இந்த இது மயில கிடரி 7 மாதம் சனைங்க.
சரிங்கண்ணா.
நல்லா பருவட்டு மாட்டு முடியும், இன்னும் பல்லே போடலைங்க.
சரிங்கண்ணா.
இது முடிவாக வந்து 75 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
75ங்க.
75 ரூபா சொல்லுதுங்க.
சரிங்கண்ணா. அது சரிங்கண்ணா.
அது காராம்பஸ் கண்ணு, இன்னும் பல்லே போடலைங்க.
சரிங்க.
இது காலை போட்டுருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஃபைனலாக 55 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நம்மகிட்ட வந்து தரமான காங்கை மாடு மட்டும் கிடைக்கும்னா பழையோட மாடு தாவணிக்கு ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வருவோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதுபோக வீட்டில் எப்பவுமே மாடு இருந்துட்டு இருக்கு.
சரிங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்து பக்கம் சித்தம்பலம்னுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம செல் நம்பர் வந்து நம்ம காங்கை மாடு மட்டும்தான் நம்மகிட்ட கிடைக்குங்க.
சரி. சரிங்கண்ணா.
தரமான காங்கை மாடு மட்டும், வேறு மற்ற இன மாடெல்லாம் நம்மகிட்ட கிடைக்காது.
சரிங்கண்ணா.
காங்கை மாட்டில் கிடாரி கன்று, காளைக்கன்று, பூச்சிக்காளை இது போன்ற மாடுகள்லாம் கிடைக்கி.
சரிங்கண்ணா. சரிங்க.
எப்பவுமே வாரம் ஒன்று பழைய கோட்டைக்கு 5 மாடு 6 மாடு கொண்டு வருவோம்.
சரிங்கண்ணா.
வீட்டில் எப்பவும் 10-12 மாடு இருக்குங்க.
சரிங்கண்ணா.
காங்கை மாடு வேணால் நீ கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய செல் நம்பர் வந்து 98 422 500 68.
சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இன்னொரு செல் நம்பர் வந்து 999 44 74 968.
சரிங்க. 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 சரி.
தரமான காங்கை மாடு வேணால் நீ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
சரிங்க.
என்ற பேர் குழந்தைவேல், ஜெய் ஃபார்ம்ஸ், பல்லடம் பக்கம் சித்தம்பலம்.
சரிங்கண்ணா. நன்றிங்க.
நன்றி, வணக்கங்கண்ணா.
காரி இதெல்லாம் வந்து என்ன பல்லே போடல. ரேட்டெல்லாம் அவங்க ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. இந்த மாட்டுடைய கன்று தான் அங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு மாட்டை நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஜெய் ஃபார்ம்ஸ் உடைய மாடுகள் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இதோடைய கன்று தான் இங்கே இருக்கு. போட்டோவா? இந்த மாட்டுடைய கன்று இங்கே இருக்கு. பக்கத்தில் போய் காட்டுறேன். இந்த மாட்டை நல்லா பார்த்துக்கோங்க. மாடு வந்து மடியெல்லாம் நல்லா காட்ட சொல்லியிருக்காரு ஒரு நண்பர், அவருக்காகவே இது. ஃபோட்டோவாக இருந்தால் கூட நிறுத்தி ஜூம் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் வீடியோ அப்படிங்கிறப்ப கன்டினியூஸாக ப்ளே ஆகிறதுனால அவங்களால சரியாக பார்க்க முடியாது. அதனால தான் வீடியோ வந்து ஒரு மாடு அப்படிங்கிறப்ப நம்ம ரொம்ப நேரம் காட்டுறோம்.
ஓகே, அடுத்தது இந்த மாடு 95,000 ரூபா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரேட்ல எல்லாம் டவுட்னா ஆல்ரெடி வீடியோவில் பேசியிருப்பாங்க மாட்டை காட்டி, அதில் பார்த்துக்கோங்க. இதோடைய கன்று தான் இது. இதோடைய கன்று அங்கே இருக்கு. அந்த மாட்டுடைய கன்று தான் இது. சுழியெல்லாம் நல்லா இருக்கா? இருக்கா அந்த சுழி? எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே சுழி அதுதான். லட்சுமி கடாட்சமான சுழியாமா.
சுழி பார்த்து வாங்குவோம். வாங்கும்போது நீங்கள் கை வச்சா வந்து இந்த நம்ம சுழி வந்து கை மறைக்கிற மாதிரி அந்த மாதிரி முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுழி இருக்கும், முன்னாடி இருக்கும்.
மறைக்கிற மாதிரி இருக்கணும். திமிழுக்கு பின்னாடி
இந்த சுழி தான் லட்சுமி சுழி.
ஓகே. காலக்கண்ணா, காலக்கண்ணு.
காலக்கண்ணு.
இதோடைய கன்று இங்க இருக்கு. எழுந்திரி தங்கம், உன்னைய பார்க்க யாரும் வந்திருக்காங்க பாருங்க. சரி, எழுப்பி விட வேண்டாம், நான் கொஞ்ச நேரம் படுத்து. நல்ல தம்பி சர்க்கரை மன்றாடியா.
ராஜ்குமார் முன்னாடி இருக்காங்க அவங்க அப்பா எஜமானு சொன்னாங்கல்ல, எஜமான் சொஸ்மாங்க அப்படிம்பாங்கல்ல.
ஆமா. போன வாரத்திலிருந்து சாப்பாடு போடுறாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். சாப்பாடு சூப்பரோ சூப்பர், வித்து அப்பளம் மாதிரி பொரிச்செல்லாம் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஓகே, ஜெய் ஃபார்ம்ஸுடைய மாடுகள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த காரி பசு அந்த அண்ணாவோடது, ப்ளூ கலர் ஷர்ட். நாளானி இது திருச்செங்கோட்டிலிருந்து கொண்டு வந்திருக்காரு. நம்ம ரெகுலராக பேட்டி எடுக்கிற பிரதர். இது அங்கே படுத்திருக்கிற மாடு எல்லாமே.
என்னதான் டீ மாஸ்டர் வந்தீங்கன்னா சூடாக பஜ்ஜி, போண்டா, வடை அனைத்தும் சாப்பிட்டுட்டு பிரெட் பஜ்ஜி, பன் பஜ்ஜி அண்ணாதான் டீ மாஸ்டர் அவங்களோட கடை தான் அது. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்க.
நம்மளை இன்னைக்கு காணொலி கடைசியாக போச்சு.
ஆமாம்.
சரிங்க. இன்னைக்கு நம்ம எத்தனை மாடுகள்ண்ணா கொண்டு வந்திருக்கோம்?
இன்றைக்கி Palayakottai நாட்டு மாட்டு தாவணிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 மாடு கொண்டு வந்துருச்சுங்க.
சரிங்கண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா 3 கன்று மாடுங்க, 3 செனை மாடுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு செனை மாடு பார்த்தீங்கன்னா 3வது ஈத்துங்க.
சரிங்கண்ணா.
கறவைக்கு வந்து கால் அணைக்கணுங்க. இது பிடிக்கிறது யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
சரிங்க.
கன்று போட இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கறவை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு காலையில் 2:30 சாயந்தரம் 2:30 கறந்துக்கலாங்க. அணைச்சி தான் கறக்கணுங்க. அணைச்சி 6 வேணாலும் கறந்துக்கலாங்க. லேடிஸ் கறந்துக்கலாங்க. பிடிக்கிறது அதுமாதிரி 6 வேணாலும் பிடிச்சிக்கலாங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
மாடு பார்த்தீங்கன்னா நல்லா குணமுங்க.
சரிங்கண்ணா.
சாதுவமாக நல்லா சாதுவமாக இருக்குங்க. மடிக்கடி கூட நீங்களா நீங்கள்
சரிங்க.
சாதுவமாக தான் இருக்குங்க.
ம்.
குணத்தில் நல்ல குணங்க.
சரிங்கண்ணா.
இதோட விலை 77,000 சொல்கிறேனுங்கண்ணா. நேரில் வந்து அனுசரித்து கொடுக்குறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
ஆமாங்க.
அடுத்த மாடுங்கண்ணா?
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது 2வது ஈத்துங்க.
சரிங்க.
பல்லு வந்து 6ஆம் பல்லு இப்போ தான் முட்டுதுங்க.
சரிங்க.
கன்று போட இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க.
சரிங்க.
இது கறவைக்கு அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போட்டதுக்கப்புறம் இதுவும் கறவை பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 2, 2.5 கறக்குங்க.
சரிங்கண்ணா.
மாடு அளவான மாடுங்க. கறவை நல்ல கறவை வருங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகும்போது இந்த மடி நல்லா வந்துருங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
முகம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை ஜான் முகத்தில் தான் இருக்குங்க. கட்டை மூஞ்சில் நல்லா கொம்பு தலையில் வால் இறக்கம் பார்த்தீங்கன்னா தரையை கூட்டிக்கிட்டு நல்லா சோ குவாலிட்டியான மாடுங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
அளவான மாடுங்க, நல்லா அழகு மாடுங்க.
சரிங்க.
இது விலை 57,000 சொல்கிறோங்க. அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
சரிங்க. கன்றுகள் இருந்தால் அப்படியே காமிச்சிருங்கண்ணா.
இது செனை மாடு. இது 2 செனை மாடுங்க.
சரிங்கண்ணா.
அதுவும் செனைங்க. இன்னொரு மாடு.
அதுவும் சென மாடு.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, 2ஆம் நீத்துங்க.
சரிங்கண்ணா.
இதுவும் கறவைக்கு அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
இந்த கன்று போட இது இன்னொரு 10 நாள் ஆகுங்க.
சரிங்கண்ணா.
இது விலை 55,000 ரூபா சொல்கிறோங்க.
சரிங்க.
அது ஒரு கடையில் இருந்துங்க, அதனால் கொஞ்சம் தலையாட்டுங்க.
சரிங்கண்ணா. அடுத்த மாடுங்கண்ணா?
அது காட்டுக்குள்ளே இருந்த மாடுங்க. அதனால் சந்தைக்கு வந்ததுனால கூட்டத்தை பார்த்து மிரண்டுக்கிட்டு தலையாடிட்டு இருக்குதுங்க. பிடிக்கிறதெல்லாம் மற்றபடிக்கு யாராலும் முடியும்.
சரி சரிங்க.
ஒரு வயசான பாட்டி தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
சரி சரி சரிங்க.
அது சந்தைக்குள்ளே வந்ததுனால எல்லாம் கூட்டத்தை பார்த்ததையும் காட்டுக்குள்ளேயே கண்ணுலேருந்து ஒரே கடுத்தாரில் இருந்ததுங்களா, அதனால கொஞ்சம் தலையாட்டுதுங்க.
அதாங்க.
அதுக்கு அடுத்தரைக்கு போனால் சரியாயிருங்க.
சரி சரி சரிங்க. சரிங்க.
வாட்செல்லாம் இல்லைங்க. இந்த கிடாரி பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடலைங்க.
சரிங்கண்ணா.
கிடாரி கண்ணுங்க.
சரிங்க.
கறவை கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
நேராக ஒரு 1.5 1.5 கறக்குதுங்க. இன்னும் தவிடு எதுவும் வைக்கலிங்க.
சரிங்க.
ஒரு 1.5 1.5 கறக்குது. கறவைக்கு அணைக்க வேண்டியது இல்லைங்க. கண்ணு வந்து அந்த கண்ணு கிடாரி கண்ணுங்க.
சரிங்க.
கண்ணு போட்டு எத்தனை நாளுங்கண்ணா ஆச்சு?
இப்போ ஒரு வாரம் ஆகுதுங்க அது.
ஒரு வாரம் ஆச்சு.
ஆமாங்க, இன்னும் பல்லே போடலைங்க.
சரி சரிங்க.
இது விலை 55 ரூபா சொல்கிறாங்க.
55.
அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்க.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்துங்க.
சரிங்கண்ணா.
கறவைக்கு வந்து கால் அணைக்கணுங்க.
சரிங்க.
கண் இந்த கன்று காலை கண்ணுங்க.
சரிங்க.
கன்று 10 நாள் ஆகுதுங்க.
சரிங்க.
கறவை அதே மாதிரி பார்த்தா நேரம் 2 லிட்டர் வருங்க.
நேரம் 2.5.
நேரம் 2.5 வருங்க. இது விலை 70 ரூபா சொல்கிறேங்க, அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்க.
அது தலையத்துங்க அந்த கிடேரி மயில.
சரிங்க.
கன்று போட்டு 2 நாள் ஆகுதுங்க. கன்று இந்த படுத்திருக்கிற கண்ணுங்க, மரத்தடி படுத்திருக்கிற கன்று, காலக்கண்ணு.
சரிங்க. இது காலக்கண்ணு.
ஆமாங்க, காலக்கண்ணுங்க.
சரிங்க.
அதுவும் கறவைக்கு அணைக்க வேண்டியது இல்லைங்க.
சரிங்க.
பிடிக்கிறது 6 வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க.
சரிங்கண்ணா.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 லிட்டர் கறக்குறங்க. கன்று விட்டு விட்டு அப்படியே கறக்குறோம். குணமாக இருக்குது. 2 நாள் தான் ஆகுதுங்க.
சரி சரி சரிங்க.
அது ஒரு நேரம் 2 லிட்டர் கறக்குங்க. மாடு உடசல் நல்லா சாதுவான மாடுங்க. ஒரு நேரம் 2 லிட்டர் கறக்குங்க அது.
சரிங்க. சரிங்க.
அது விலை பார்த்தீங்கன்னா 58,000 சொல்கிறேங்க.
58,000.
ஆமாங்க, அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
சரிங்க.
ஆமாங்க. இதை தவிர நான் வேறு மாடு வேணுனாலும் நம்ம கடுத்தாரில் இப்போ தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 மாடுக்கு மேலே இருக்குதுங்க.
சரிங்க.
இது இல்லாமல் வேறு மாடு வேணுனாலும் நம்மளை ஃபோனில் தொடர்பு கொண்டாங்கன்னா நேரில் வந்தாலும் பார்த்துக்கலாங்க.
சரிங்க.
சென மாடு இருக்குது, காராம்பசு இருக்குதுங்க, காளைக்கன்று இருக்குது.
சரிங்க. சரிங்க.
காராம்பசு காளை, காரிக்காலை, செவலக்கன்று இருக்குங்க, காளைக்கன்று. இந்த மாதிரி நிறையா நம்மகிட்ட எல்லாமே காங்கேய ரகத்தில் இருக்குதுங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
என் பேர் பார்த்தீங்கன்னா ரமேஷுங்க.
சரிங்க.
ஊர் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் சிறுமுளசி கிராமங்க.
சரிங்க.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8072297730ங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இன்னொரு காண்டாக்ட் நம்பர் 9445959736ங்க.
சரிங்க. சரி. ஓகே.
இந்த நம்பருக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணால் நம்ம அவங்களுக்கு என்ன தேவையோ நம்ம இருக்கிற மாடுகளை அனுப்பிச்சி விடலாமுங்க.
சரிங்க.
பார்த்துட்டு பிடிச்சா நேரில் வர்றதுனாலும் சரிங்க, இல்லை ஃபோன் மூலியமாக பார்த்துட்டு தேர்வு பண்ணி அட்வான்ஸ் பண்ணி நம்ம இறக்கிட்டு பணம் வாங்கிக்கலாமுங்க.
சரிங்க. சரிங்க.
தேவைப்படுறீங்க நம்மளை கூப்பிடலாங்க.
சரிங்க.
நன்றி, வணக்கங்க.
நன்றிங்க. ஓகே காய்ஸ், நம்மளது காணொலி எடுத்து முடிச்சாச்சு. மணி 12:45 ஆயிருச்சு. கிட்டத்தட்ட சந்தையை களை போகுது. மாடு வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க, ரெண்டு கண்ணுக்குட்டி. இது அநேகமாக நம்ம பார்த்துருப்போம். அது ரெண்டு சேல்ஸும் ஆயிடுச்சு, கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. ஓகேங்க, நம்ம மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.